மாதிரி வார்த்தை சூடுகள் தேவையில்லை. இது வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லிய வார்த்தை என்பதை விட அவர் வாயிலிருந்து பிடுங்கப்பட்ட வார்த்தை அது. ஏ நான் சொல்லுவேன் நீ கேளுங்கிறது தான் மற்ற கட்சி. சீமான் வேணா அப்படி கட்சி நடத்தலாம். ஏ நான் சொல்றேன் கேளு. நாளை காலைல நான் வந்து எடப்பாடி வீட்டுக்கிட்டு பிரேக்ஃபாஸ்ட் போறேன்னா கூட்டணி இருக்கு, நாளை காலை சாப்பாடு எனக்கு எடப்பாடி வீட்லையா? நாளைக்கு மத்தியானம் சாப்பாடு எங்கள் வீட்டுக்கு அவர் வர போறாரா? நாங்கள் அப்படி கட்சி நடத்தல. கம்யூனிஸ்ட் மாதிரி ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கெல்லாம் பிச்சை எடுத்து நாங்கள் கட்சி நடத்தலையா? இப்போ தேசிய தலைவர்களுக்கே கூட்டணி வேண்டாமா வேண்டாமா இருக்கணுமான்றதை பற்றி மாறுபட்ட கருத்து இருக்குல்ல. பாலம் வரும்போது பாலத்தை கடப்போம். இப்பயே பாலம் வருது பாலம் வருது, நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கப்பயே இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் வர்ற பாலத்துக்கு இப்போ எதுக்கு யோசிச்சிட்டே இருக்கீங்க? இந்த தலைவர் எடப்பாடியை மாத்திரம் இல்லை, எந்த தலைவர்களை பற்றியுமே எந்த இந்த மாதிரியான மட்டமான விமர்சனங்கள் பண்ணக்கூடாதுதான். போறவன் வர்றவன் சும்மா திருநாய் மாதிரி இருக்கிறவன்லாம் கூட பேசிட்டு போற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தரம் வந்து தாழ்ந்து போச்சா இல்லையா? யார் வேணாலும் பேசலான்ற நிலைமையில இருக்கு. அது அதிகமாக பாதிப்புக்குள்ள
கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்துக்கு போனதுனால ஒரு தலைவர் இங்க மேடைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த அல்டிமேட் லீடரே சொல்றாங்க அப்படின்னா திமுகவுடைய அடுத்த கட்ட உதவி வேணும், தயவு வேணும், இருக்கட்டும், ஒரு சூழ்நிலை இணக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களா தேசிய தலைமை, பாஜகவோட தேசிய தலைமை?
நீங்க ஜெயலலிதா அம்மா ஆதரவை திரும்ப வாங்கிட்டாங்க, வாபஸ் வாங்கினாங்க. அந்த நேரத்துல கருணாநிதி அவர்கள் வந்து பிஜேபி அரசாங்கம் விழாம காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணார். அவ்வளவுதானே, முயற்சி பண்ணல, காப்பாத்த காப்பாத்தினாரு, உள்ள வந்தார். இத்தனை வருஷமா முருகப்பெருமான் இல்லையா தமிழ்நாட்டுல? திமுக இத்தனை வருஷமா ஆட்சியில் இல்லையா? இன்னைக்கு என்ன முத்தமிழ் முருகன் மாநாடு இன்னைக்கு ஏன் நடத்துறாங்க? ஏன் இப்போ கருணாநிதி இருக்கிறப்ப எல்லாம் முருகன் மாநாடு ஏன் நடத்தல? ஏன் நடத்தல சொல்லுங்க? மோடினாலதான் இதுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொன்னா அப்ப நான் நான் கோழிங்க குப்பையை கலருவேன், நானும் கலருவேன், நீ கலர்ற நானும் கலருவேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் டாக்டர் திரு ராம சீனிவாசன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? சார்? இப்போ சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா அதிமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிறதுல அந்த மோதல் அப்படிங்கிறது அதிகமா இருக்குதா? குறிப்பா இந்த கடந்த இரண்டு நாட்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இபிஎஸ் அவர்களுக்கும் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்குமான இடையே அந்த வார்த்தை போர் அப்படின்லாம் உச்சக்கட்டத்துல எட்டியிருக்கா?
அதை பல நேர்காணல்ல சொல்லியிருக்கேன். அதிமுகல பல முன்னாள் அமைச்சர்கள், பொதுச் செயலாளர் எடப்பாடி எல்லாம் கொஞ்சம் வார்த்தை சூடுகள் அதிகமாக்குறாங்க.
அது வந்து கட்சியை குறை சொல்வது என்பது ஒரு பக்கம், குறிப்பாக அண்ணாமலை அவர்களை குறை சொல்வது அந்த அணுகுமுறையில் போகிறாங்க. தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நான் சொல்ல விரும்புவேன். இரண்டு பக்கமே இந்த மாதிரி வார்த்தை சூடுகள் தேவையில்லை. இது வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லிய வார்த்தை என்பதை விட அவர் வாயிலிருந்து பிடுங்கப்பட்ட வார்த்தை அது. நீங்கள் ப்ரொவோக் பண்ணுறப்ப பிறகு இந்த மாதிரி எதிர் விளைவுகள் வரத்தானே செய்யும். அதனால இது நல்லதில்லை, தமிழ்நாடு அரசியலுக்கு இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, அது ப்ரொவோக் பண்றது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி தானே தலைவர்களா உருவெடுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வார்த்தைகள் அத்துமீறி வருதோ அப்படிங்கிற ஒரு விவாதமும் இருக்கு இல்லையா? குறிப்பா பாஜக தரப்புல அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு இந்த பர்சனல் அட்டாக் பண்றதா இருக்கட்டும், இந்த நேற்று அந்த பொதுக்கூட்டத்துல பாஜக பொதுக்கூட்டத்துல பேசுறதா இருக்கட்டும்,
இல்லை, அண்ணாமலை அவர்களை பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்களே, நீங்கள் அதை பேசுறது இல்லையே. அண்ணாமலை அவர்களை அதிமுகவினுடைய சீனியர் லீடர்ஸ் அட்டாக் பண்ணுறாங்களே, பர்சனல் அட்டாக் அவங்க தரப்புலையும் வேண்டியது இல்லையே. நான் அதான் சொல்கிறேன், தவிர்க்கிறது நல்லதுன்றதான் எனது வாதம். இது தேவையற்றது. இந்த மாதிரி வார்த்தை போரும் வேண்டியதில்லை. தேர்தலும் முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த தேர்தல் வர்றதுக்கு நாள் இருக்கு, இன்னும் ஒன்றரை வருஷம், ஒன்னே முக்கால் அறநூறு நாள் இருக்கு. அப்போ என்ன கூட்டணி வரும், என்ன அரசியல் நடக்கும், களம் எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது, ஊகிக்க முடியாது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஒரு அரசியலை ஊகிக்க முடியாது. அதனால அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். இப்போ அதுக்கான காலகட்டம் தான் அது.
இந்த பொதுக்கூட்டத்துல பேசுறாரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அப்ப பார்த்தோம்னா ரெண்டு விதமான ஒரு விஷயங்களை வெளிப்படுத்துறாரு. இதே மேடையில இதே வரிசையில உட்கார்ந்திருக்க தலைவர்கள் கூட அதிமுகவுடன் கூட்டணி வேணும்னு நினைக்கிறவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. இது வந்து எப்படி அப்புறம் ஒரு கட்சிக்குள்ளேயே இங்க மாநிலத்துக்கு விஷயத்திலேயே இந்த முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்குதா? ஏன்னா தேர்தலுக்கு பிறகு இது வெடித்ததையும் நம்ம பார்த்தோம்.
இல்லை, அந்த முரண்பாடு தானே ஜனநாயகத்தோட அழகு. த்ரீ ப்ளஸ் த்ரீனா தமிழ்நாட்டிலையும் சிக்ஸ் தான், மகாராஷ்டிராலையும் சிக்ஸ் தான், ஜம்மு காஷ்மீர்லையும் சிக்ஸ் தான். ஆனால் அரசியலில் நீங்கள் அதிமுக கூட்டணி வேணுமா வேணாமான்ற கேள்விக்கு த்ரீ ப்ளஸ் த்ரீ சிக்ஸ்ன்ற மாதிரி ஒரே மாதிரி பதில் வராதுல்ல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கருத்து இருக்குது. இப்போ தேசிய தலைவர்களுக்கே கூட்டணி வேண்டாமா வேண்டாமா இருக்கணுமான்றதை பற்றி மாறுபட்ட கருத்து இருக்குல்ல. சிவசேனாவோட அலையன்ஸ் இருக்கணுமா, ஷிண்டேவோட இந்த தடவை சேர்ந்து தான் போகணுமா, பவார கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டது நல்லதா இல்லையா, இல்லை புதிய என்டிஏ பார்ட்னர்ஸை எப்படிலாம் கண்டுபிடிக்கணும் ஒவ்வொரு மாநிலத்திலையும், நிறைய கருத்துக்கள் இருக்க தானே செய்யும். அப்போ அந்த அந்த கருத்துக்கள் அடிப்படையில் தானே ஒரு கட்சி எவால்வ் ஆகுது, ஒரு ஃபைனல் டெசிஷனுக்கு வருவாங்க. இது வந்துங்க நீங்கள் ஒரு டிக்டேட்டர்ஷிப் பார்ட்டின்னு வச்சுங்களேன், ஏ நான் சொல்லுவேன் நீ கேளுங்கிறது தான் மற்ற கட்சி. சீமான் வேணா அப்படி கட்சி நடத்தலாம், ஏ நான் சொல்கிறேன் கேளு. ஒரு பத்திரிகையாளர் அப்படி தான் மிரட்டுவார், நான் சொல்கிற முதல்ல நீ கேளு அப்படிம்பாரு. பிஜேபி அப்படி கட்சி இல்லையே. இங்கே எல்லாருடைய வாய்ஸும் இங்கே it is heard. நான் சொல்கிற கருத்துக்களையும் கட்சி கூர்ந்து கவனிக்கும், நீங்கள் சொல்கிறதையும் கவனிக்கும், அண்ணாமலை அவர்கள் சொல்கிறதையும் கவனிக்கும். கடைசியாக ஃபைனல் டெசிஷன் எடுக்க போகிறது யார்? தேசிய தலைமை தானே. ஒரு மாநிலத்திலங்க கூட்டணி வேண்டுமா வேண்டாமா, எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திப்பதுன்ற முடிவை எடுப்பது அதிமுகவில் ஃபைனல் டெசிஷன் யார் எடுக்கிறா? எடப்பாடி. ஏன்னா அவர் தான் அல்டிமேட் லீடர் அதிமுகவில்.
பிஜேபியில் எல்லா மாநிலங்களுக்குமான கூட்டணியை பற்றி நிறைவு அதை அதை முடிவு செய்யறது தேசிய தலைமை. அதனால அண்ணாமலை அவர்கள் அவர் கருத்தை ஸ்ட்ராங்காக சொல்றார். அதில் தவறில்லை நான் சொல்றேன். ஏன் சொல்றேன் கேளுங்க. வெற்றியில இரண்டு வகையான வெற்றி இருக்கு. ஒன்று அல்டிமேட் சக்சஸ், இன்னொன்று இமிடியேட் சக்சஸ். இமிடியேட் சக்சஸ், இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிமுக கூட்டணி வேணும்னு தானே சொல்லுவாங்க. ஏன்னா கூட்டணி சேர்ந்தாதான் பலம், வீழ்த்த முடியும்னு நினைப்பாங்க. அல்டிமேட் சக்சஸ் என்ன? ரெண்டு திராவிட கட்சி வேணாம், தமிழ்நாட்டில் பிஜேபி ஆளுங்கட்சியாக வரணும். அதுக்கு இன்னும் கூட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவோம். பட் அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டெடி வந்து நிச்சயம் ஜெயிக்கும், நம்ம வாக்கு வங்கி கூட்டிகிட்டே போகும்னு நினைக்கிறது அல்டிமேட் சக்சஸ். அப்போ இதில் எது சரி எது தப்புன்னு எப்படி நீங்கள் முடிவு செய்ய முடியும்? அதனால இது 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 வந்து கூட்டணி வருமா வராதா, இது சரியா அது தவறான்னு பேசுகிற இடம் இல்லை, அதற்கான காலகட்டம் இல்லை. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு.
இல்ல இப்பவே ஒன்றரை வருஷம்னாலும் சார் நாட்கள் ஓடிடும்.
அதுல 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 என்டிஏல யார் இருக்கணும்னு டிசைட் பண்றது தேசிய தலைமை தான். நான் டிசைட் பண்ணி கூட்டணி வச்சுக்க முடியாது, வேணாம் நான் கூட்டணி வேணும் வேணான்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கு, அதை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல அப்ப இங்க ஒரு ஒரு வழியில மாநில தலைமை போறாங்க, திராவிட கட்சிகள் வேண்டாம், அதோட கூட்டணி இல்லாம நம்ம வந்து ஒரு வழியில போவோம் அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, அதை அதை முடிவு செய்யும் போது தேர்தலில் தானே முடிவாகும். கூட்டணி இருக்குன்னு வச்சுங்க, இப்போ என்ன செய்ய போறோம்? நாளை காலைல நான் வந்து எடப்பாடி வீட்டுக்கிட்டு பிரேக்ஃபாஸ்ட் போறேன்னா கூட்டணி இருக்கு, நாளை காலை சாப்பாடு எனக்கு எடப்பாடி வீட்லையா? நாளைக்கு மத்தியான சாப்பாடு எங்க வீட்டுக்கு அவர் வர போறாரா? ஒன்றும் இல்லை. கூட்டணின்னு நாங்கள் பேசினாலும் அவாவா கட்சியில் அவாவா வேலை செய்ய போகிறோம். அவர் அவர் வேலை செய்ய போறாரு, நாங்கள் எங்கள் வேலை செய்ய போகிறோம். எங்கள் எங்கள் இயக்கத்தை நாங்கள் வலுப்படுத்த போகிறோம். கூட்டணி இருந்தாலும் கூட்டணி கட்சிக்குள்ள எங்கள் செல்வாக்கை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் வேலை செய்யணும்ல. யாரோ கொடுக்கறத போட்டு கேட்டு வாங்கிட்டு போறதுக்கு நாங்கள் ஒன்றும் காங்கிரஸ் இல்லை. இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரன் என்ன கொடுத்தாலும் ஐயா சாமி போதும்ட்டு போயிட்டே இருப்பான். நாங்கள் அப்படி கட்சி நடத்தோம். கம்யூனிஸ்ட் மாதிரி ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கெல்லாம் பிச்சை எடுத்து நாங்கள் கட்சி நடத்தலையே. நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் வளர வேண்டும் என்ற திட்டத்தோடு வேலை செய்யக்கூடியவங்க. கூட்டணி இல்லைனாலும் வளர வேண்டும் என்ற திட்டத்தோடு வேலை செய்வாங்க, வெறியோட வேலை செய்கிறவங்க. நீங்கள் ஒரு காலத்தில் பீகாரில் வந்து பிஜேபி தான் ஜூனியர் பார்ட்னர், நிதிஷ் தான் பெரிய பார்ட்னர், பிக் பார்ட்னர். இன்னைக்கு என்ன பீகார் நிலைமை? சிஎம்மா நிதிஷ்குமார் இருக்கலாம், but who is the big brother? B J P. ஒரு காலத்தில் மகாராஷ்டிராவில் சிவசேனாவை விட நாங்கள் சின்ன கட்சி, அவன் தான் மூத்த அண்ணன். இன்னைக்கு கர்நாடகாவில் நாங்கள் ஜனதாதள் செக்குலர் அந்த தேவகவுடா கட்சியோட நாங்கள் சின்ன கட்சியாக இருந்தோம். அவங்க அவங்களுக்கு நிறைய சீட்டு கொடுத்தோம் ஒரு காலத்தில். இன்னைக்கு அவங்க நிலைமை எங்கே இருக்குது? அதனால கூட்டணி இருந்தாலும் நாங்கள் வளருவோம். சரி, கூட்டணியே இல்லை அப்படி பல மாநிலங்கள் நான் சொல்கிறேன், அங்கேயும் வளருவோம். இது வந்து பிஜேபியோட ஜாதகங்க. நீங்கள் கூட்டணி வச்சாலும் நாங்கள் வளர்ந்துட்டே போவோம், கூட்டணி இல்லைனாலும் நாங்கள் வளர்ந்துட்டே போவோம். எங்களோட ஓட் ஷேர் கூட்டிகிட்டே போவோம், சீட்டு எண்ணிக்கை கூட்டிகிட்டே போவோம், நாங்கள் புதிதாக ஆட்சிக்கு வர மாநிலங்கள் எண்ணிக்கை கூட்டிகிட்டே போவோம். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட் நடக்குது. அதில் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். ஒரு அறுபது எழுபது வருஷமாக திராவிட கட்சிகள் ஒன்று அவங்களுடைய ஒரு மண்ணாக இருக்குது, இது வந்து இன்னும் மோசமாயிடும், இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றா நாம் எமர்ஜ் ஆகணுன்ற ஒரு பிளானோட வேலை செய்கிறார். அது தவறு இல்லை. அதை இறுதி முடிவு செய்வது, அதை ஒப்புதல் கொடுப்பது என்பது தேசிய தலைமை தான். இப்போ பார்லிமெண்ட்லையும் தனியாக போட்டியிடணும்னு மாநிலத்திலேருந்து ஒரு சென்டிமீட்டர் இருந்தது. அதை சென்ட்ரல் சென்ட்ரல் பார்ட்டி என்டோர்ஸ் பண்ணிச்சுல, அதனால தனியாக நின்னோம். அதெல்லாம் முடியாதுப்பா கூட்டணிக்கு போங்கன்னு அவங்க சொல்லியிருந்தா கூட்டணி போயிருப்போம். அப்போ எங்கள் சென்டிமெண்ட்டை அவங்க ஹானர் பண்ணுறாங்க. சில சமயங்கள்ல இப்போ கூட்டணி வச்சுக்குவோம் இந்த தேர்தலில், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலான்னு தேசிய தலைமை சொன்னால் அப்படியே ஏற்றுக்க போகிறோம்.
இல்ல, அப்படியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எனக்கு தெரியாதுல்ல,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
எனக்கு தெரியாதுன்ற தெரியாது.
தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கும் அப்படின்னு. கூட்டணி நாங்க வச்சுக்குவோம், ஆனா எங்கெங்க கட்சியை வளர்க்கறதுக்கு தான் பண்ணுவோம்னா அடிமட்டத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒன்னா வேலை செய்வாங்களா?
என்ன என்ன பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க? கலைஞர் நூற்றாண்டுக்கு நான் நாங்க எங்க வேலையை தானே பார்க்கணும். நாங்க எதுக்கு இப்ப கூட்டணி இருக்கா இல்லையான்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
இல்ல, அந்த வேலையை அவங்க
Let us cross the bridge when it comes. பாலம் வரும்போது பாலத்தை கடப்போம். இப்பயே பாலம் வருது பாலம் வருது, நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கப்பயே இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் வர்ற பாலத்துக்கு இப்போ எதுக்கு யோசிச்சிட்டே இருக்கீங்க?
அது சரி சார். ஆனா நீங்க நாளைக்கு அதே கூட்டணி வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தேசிய தலைமை வந்து அந்த முடிவுக்கு வந்தாங்கன்னா அப்ப நீங்க பேசுனீங்களே இந்த சிலுவம்பாளையம் பழனிசாமி அப்படிங்கிறதெல்லாம், அதெல்லாம் நீ என்ன பண்ணுவீங்க? இந்த தொண்டர்கள்லாம் ஏத்துக்குவாங்களா? அடிமட்ட தொண்டர்கள். அப்ப ஒரு வருது வராதது இன்னும் கால அவகாசம் இருக்கு, உங்க பார்வையில நான் வச்சுக்கிறேன். அதற்கு முன்பு தலைவர்களை இப்படி தனிப்பட்ட முறையில் இறங்கி விமர்சிப்பது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நான் சரியா தவறான்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ளே போகல. இது தேவையில்லாததுன்னு நானும் சொல்றேன். இந்த மாதிரி வார்த்தை இந்த தலைவர் எடப்பாடியை மாத்திரம் இல்லை, எந்த தலைவர்களை பற்றியுமே எந்த இந்த மாதிரியான மட்டமான விமர்சனங்கள் பண்ணக்கூடாதுதான். ஆனால் அதிகமான விமர்சனத்துக்கு உள்ளானவர் எங்கள் தலைவர் அண்ணாமலை தான். அதிகமான அப்யூஸ், அவதூறுகளுக்கு உள்ளானவர், பொய் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர். சோசியல் மீடியாலையும் சரி வெளியிலையும் சரி, போறவன் வர்றவன் சும்மா திருநாய் மாதிரி இருக்கிறவன்லாம் கூட பேசிட்டு போற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தரம் வந்து தாழ்த்து போச்சா இல்லையா? யார் வேணாலும் பேசலான்ற நிலைமையில இருக்கு. அது அதிகமாக பாதிப்புக்குள்ளானது அண்ணாமலை தானே. அப்பெல்லாம் நீங்க யாருமே இதை பத்தியே பேசலையே, அவர் அவருடைய உதவிக்கு வரலையே.
அவர் ஒரு தலைவர், ஒரு பொதுத்தளத்துல இருக்கிறாரு சார்.
என்னைக்கு நீங்க அவர் ஒரு வார்த்தை போற அவுட் ஆஃப் ப்ரொவோகேஷன் சொல்றப்ப நீங்க இதெல்லாம் வரிச்சு கட்டிட்டு வர்றீங்களா, அப்படி பேசலாமா அப்படிங்கிறீங்க.
ஆமா, ஒரு தலைவர் என்ன தமிழிசை அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க, தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு.
அது பிஜேபிக்காரன்.
நீங்க கூட இப்ப அதை குறிப்பிடுறீங்க.
நான் மறுக்கலையே, நான் மறுக்கல மறுக்கல இதுவுமே அவர் பேசுனதுடைய ரியாக்ஷன் தான் இதே தவிர இவரா போய் சொல்ற.
அதுதான் நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
அதனால சொன்னேன், இது அண்ணாமலை அவர்கள் சொல்லிய வார்த்தை இல்லை, அவர் வாயிலிருந்து பிடுங்கிய வார்த்தைகள். என் வாயிலிருந்து வார்த்தை ஏன் பிடுங்குறீங்க? அவர் பாதிக்கப்பட்ட போது யாருமே மீடியால இருந்தோ கட்சியில மற்ற கட்சியிலிருந்து யாருமே அவருக்கு ஆதரவு யாரும் பேச வரலையே. என்னென்னலாம் பேசினாங்க, நான் அதை ரிப்பீட் பண்ண விரும்பல. அதனால இது இருக்கும். நீங்க ஒரு காலத்துல காளிமுத்துன்னு ஒரு பெரிய மூத்த அரசியல்வாதி இருந்தார் தெரியுமா? சபாநாயகர், எங்க ஊருக்காரர், மதுரைக்காரர், அற்புதமான பேச்சாளர்.
அவர் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற போதே காங்கிரஸ் கட்சியை பத்தி என்னவெல்லாம் விமர்சனம் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? அப்ப எம்ஜிஆர் தான் சிஎம். பகல்லே பசுமாட்டை பார்க்க தெரியாத காங்கிரஸ் கட்சியை ராத்திரியில எருமாட்டை பார்க்க போறியாம்பார் இந்த காங்கிரஸ் கட்சியை பத்தி சொல்லும்போது. அப்ப இப்ப இருக்கிற காங்கிரஸோட அப்ப கொஞ்சம் வலுவா இருந்தது. அந்த கட்சியவே கா காளிமுத்து வந்து என்ன சொல்றாரு, பகல்லே பசுமாடை பார்க்க முடியாததுனால ராத்திரியில எங்கிட்ட எருவு மாட்டை பார்க்க போறேன் அப்படிம்பாரு. கறந்த பால் மடி போகாது, இந்த மாதிரிலாம் வர்ணனைகளோட பேசுவார் காங்கிரஸை பத்தி. ஆனாலும் அந்த கூட்டணி தொடர்ந்துச்சுல. இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கும்,
இல்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம்.
இருக்கத்தான் செய்யும். நீங்க ரயில் பயணம் போறப்ப நீங்க டக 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 டக்குன்னு ஆடிட்டு தான் இருக்கும். ஆனா ரயில் இதனால ரயில் கவுத்துறாது, அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
ஆஹ் இன்னொரு வார்த்தையும் ஒரு மேடையில நேத்து பொதுக்கூட்டத்துல பேசும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்துக்கு போனதுனால ஒரு தலைவர் இங்க மேடைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாரு. அப்ப அந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
எந்த தலைவர் அவர் யாரை மனசுல வச்சு சொன்னார் எனக்கு தெரியாது, அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். பட் மேடையில் எல்லா தலைவரும் தானே இருந்தாங்க, எல்லா முக்கியமான தலைவரும் மேடையில் இருந்தாங்கல்ல,
ஆனா அவர் ஒரு தலைவர்னு குறிப்பிடுறாருல.
இருக்கட்டும், அதனால என்ன? மாநில தலைவர் பங்கேற்கிற மேடையில கூட ஒரு தலைவர் சின்ன கருத்து வேறுபாட்டினால நான் வரலன்னு சொல்ற உரிமை பிஜேபியில இருக்குல்ல, நீங்க பாராட்டணும்ல. அந்த சுதந்திரம், அந்த ஜனநாயகம் இருக்கா? இப்ப ஸ்டாலின் வந்து ஒரு மேடையில இருக்கிறாரு, நான் அந்த மேடைக்கு ஸ்டாலின் இப்படி பண்ணிட்டாருங்க, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டார் ஸ்டாலின், நமக்கு பரம விரோதி ஸ்டா பிஜேபி, அந்த கட்சியினுடைய அமைச்சரை கூப்பிட்டாரு, அதனால நான் ஸ்டாலினுடைய மேடைக்கு வரமாட்டேன்னு சொல்ற தில்லு திமுக காரனுக்கு இருக்கா?
இல்ல தலைவர் சரியான முடிவு தான் எடுப்பாருன்னு அந்த நம்பிக்கையில ஸ்டாலின் அவர்களை கீழே அவர் போகலாம் இல்லையா?
நான் இல்ல இல்ல, அது அடிமை கட்சி,
அப்படியும் நீங்க எடுத்துக்கலாம்ல, ஒரே பக்கமா ஏன் பாக்குறீங்க?
அது அடிமை கட்சிங்க, இது சுதந்திர கட்சி, சுயமரியாதை கட்சி இது.
இல்ல அப்படி சொன்னோம்னா அப்ப ஒரே இதுல ஆஹ் கலைஞர் நினைவிடத்துக்கு போனதை தலைவரோ தொண்டரோ விரும்பலைன்னு எடுத்துக்கலாமா?
இப்ப நான் I have, இங்க பாருங்க, I have every right to differ with Annamalai, but ultimately I will obey him. அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் வேறுபட்டு பேசுறதுக்கான உரிமை எனக்கு இருக்கு பிஜேபியில். எனக்கு மட்டும் இல்லை, பிஜேபியில் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா பிஜேபியில் என்ன சிஸ்டம், இறுதியாக தலைவன் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அது கட்டுப்படணுங்கிறதான். Ultimately I will obey, but அந்த லெவல் வர்ற வரைக்கும் I have every right to differ. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுதான் அரசியல். அரசியல்ங்கிறது அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு போறதுக்கு இல்லை.
இல்ல அந்த நிலைமை இன்னும் வரலையா?
எந்த நிலைமை?
தலைவன் முடிவு எடுக்கிறதுக்கு கட்டுப்பட்டுட்டு போவோம் அப்படிங்கிற முடிவு அந்த கட்டத்துக்கு.
அதான் சொல்றேன், அந்த கூட்டணின்ற முடிவை தேசிய தலைமை எடுக்கும் தானே சொல்றோம். இது அண்ணாமலை அவர்களுக்கே பொருந்தும் இல்ல. நாளைக்கு ஜே பி நட்டா அவர்களோ அமித்ஷாவோ மோடியோ இல்ல கூட்டணி தான் முடிவு எடுத்துட்டா, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அவர் பலமுறை சொன்னாரு, எனக்கு எனது கருத்து வந்து ஆழமானது, உறுதியானது, அதிமுக கூட்டணி வேண்டாம். இதை தாண்டி தேசிய தலைமை கூட்டணி முடிவு எடுத்துட்டா ஒத்துட்டு போறேன்னாரு. There ends the matter. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி ஒரு நிலைமை வரும், அந்த கட்சி முடிவு எடுக்கும். அது வரைக்கும் நீங்க நமக்கு குழப்ப வேண்டியதில்லை. எங்களுக்கு குழப்பமே இல்லைங்க.
கலைஞர் நினைவிடத்துக்கு அண்ணாமலை அவர்கள் போனது இத்தனை நாளா எதிர்த்து கொண்டிருந்தவர் அங்க வந்து நினைவிடத்துக்கு போறாரு அப்படிங்கிறதெல்லாம் கூட கட்சிக்குள்ள சில மனத்தாங்கல்கள் இருக்கா?
எங்க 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 கட்சியினுடைய அல்டிமேட் லீடர் யாரு?
நரேந்திர மோடி, எங்கள் மரியாதைக்குரிய பிரதமர், அவர் தான் அல்டிமேட்டு. அவர் அந்த நாணய வெளியீட்டுக்கு ராஜ்நாத் சிங் அவர் தான் அனுப்புறாரு. ராஜ்நாத் சிங்ன்றவர் யாரு? Number two in the cabinet, next to Narendra Modi. Who is the cabinet number டூனா ராஜ்நாத் சிங். அவர் வர்றாரு. அந்த நாணய வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு வாழ்த்து செய்தி அனுப்புறாரு பிரைம் மினிஸ்டர். அப்புறம் என்னங்க? அப்புறம் நீங்கள் அண்ணாமலை போனோன்னே, சீனிவாசன் போனோன்னே, வேற ஒரு லீடர் போனோன்னே என்ன தப்பு? எங்க எங்க அல்டிமேட் லீடரே சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பிரச்சனை?
அந்த அல்டிமேட் லீடரே சொல்றாங்க அப்படின்னா திமுகவுடைய அடுத்த கட்ட உதவி வேணும், தயவு வேணும், இருக்கட்டும், ஒரு சூழ்நிலை இணக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களா தேசிய தலைமை, பாஜகவோட தேசிய தலைமை?
நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ராஜசேகர் ரெட்டிக்கு நாளைக்கு ஒரு நாணயம் வெளியிட்டா கூட பிஜேபி இன்வைட் பண்ணால் போகும். உதாரணத்துக்கு சொல்றேன், எங்கள் எதிர்கட்சி தானே அவர். இப்போ சிவசேனா உத்தவ் தாக்கரே எங்கள் எதிர்கட்சியில் இருக்கார். பால் தாக்கரேக்கு ஒரு ஒரு சிறப்பு செய்கிறாங்க, அதுக்கு பிரை பிரைம் மினிஸ்டர் இன்வைட் பண்ணுறாங்க, நாங்கள் போவோம். உங்களுக்கு தெரியுமா, வாஜ்பாய் அவர்கள் முதல் முறையாக பிரதமர் ஆன உடனே இஎம்எஸ் நம்பூதிரிபாட் காலமேட்டார். அவர் தெரியும், மூத்த தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு பெரிய பிதாமகர். அன்னைக்கு அத்வானி அன்னைக்கு பதவியேற்ற அன்னைக்கு டெல்லியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் போய் இஎம்எஸ் நம்பூதிரிபாடுடைய படத்துக்கு மரியாதை செஞ்சு அவரை பற்றின ஸ்பெஷல் கண்டோலன்ஸ் மெசேஜ் வெளியில் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தார். அப்புறம் என்ன, அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி போடுறதுக்காக இஎம்எஸ் இறந்தவுடனே போய் அவருக்கு இரங்கல் செய்தி சொல்ல போகிறாங்களா? அவங்க நினச்சிருந்தா ஒரு அறிக்கையில் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, இஎம்எஸ் அவர்கள் காலமானார், எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போகலாம் அத்வானி. அவர் ஹோம் மினிஸ்டர் அப்போ. இவர் ஏன் மார்க்சிஸ்ட் கட்சி ஆஃபீஸுக்கு போகணும்? ஆஃபீஸில் போய் ஏன் இஎம்எஸ் நம்பூதிரிபாடு படத்துக்கு மாலை போடணும், மலர் தூவணும், வெளியில் வந்து ஏன் கண்டோலன்ஸ் மெசேஜ் கொடுக்கணும்? அவரை சுற்றி ஏன் மார்க்சிஸ்ட் லீடர்ஸ்லாம் இருந்தாங்க? இதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகம்ன்றதை தாண்டி இதுக்கு இதில் வந்து don't read in between லைன்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப ஆழமாக போய் ப்ரோபெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அப்படி திமுகவோட எங்களுக்கு கூட்டணி வர வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரிய திமுகவோட கூட்டணி வந்தது ஒரே ஒரு தடவை தான். எப்போ? தொண்ணூற்றி ஒன்பதுல. ஏன் கூட்டணி வந்துச்சு? ஜெயலலிதா அம்மா ஆதரவை திரும்ப வாங்கிட்டாங்க, வாபஸ் வாங்கினாங்க. அந்த நேரத்தில் கருணாநிதி அவர்கள் வந்து பிஜேபி அரசாங்கம் விழாமல் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணார். அவ்வளோதானே, முயற்சி பண்ணல, காப்பாற்ற காப்பாற்றினாரு, உள்ளே வந்தார். எங்களுக்கு அந்த நன்றி கடன் இருக்கே. எமர்ஜென்சியில் ரெண்டரை வருஷம் கடுமையாக நாங்கள் எமர்ஜென்சி எதிர்த்த போது, இந்திரா காந்தி எதிர்த்த போது திமுக எமர்ஜென்சி எதிர்த்தது. எமர்ஜென்சி எதிர்த்ததுனால தான் ஆட்சி போச்சு. புரியுதா உங்களுக்கு? அதனால் அந்த விஷயத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். எமர்ஜென்சி எதிர்த்த கட்சி திமுகன்னு ஆதரிக்கிறோம். இன்னைக்கு எமர்ஜென்சியை எமர்ஜென்சியில் இறந்தவங்களுக்காக ஒரு அஞ்சலி செலுத்துகிறோம் பாராளுமன்றத்தில், திமுக வெளிநடப்பு பண்ணுது. ஏன்னா திமுக மத்தியில் காங்கிரஸுக்கு அடிமை கட்சியாக மாறிடுச்சு.
இல்ல இல்ல அந்த எமர்ஜென்சியை வந்து உண்மையான நோக்கத்தோட நீங்க பண்றீங்களா இல்ல அதை அரசியலுக்காக பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு காலகட்டத்துல இருக்குல்ல சார்.
ஏங்க நீங்க
எதையும் உண்மையான நோக்கத்தோட தான் ஒவ்வொன்றும் நாங்க பண்றோம் அப்படின்னா அதோட அர்த்தம் வேற. இல்ல அதுல அரசியல் நோக்கமும் இருக்கு, இத்தனை நாட்கள் கழித்து இத்தனை வருடங்கள் கழித்து அதை வந்து நாங்க வந்து எமர்ஜென்சி இதை நினைவு நாளா பண்றோம் அப்படிங்கும் அத வந்து யோசிக்கலாம்ல.
பண்ண என்ன இருக்கு? ஏன் இத்தனை இத்தனை வருஷமா இத்தனை வருஷமா முருகப்பெருமான் இல்லையா தமிழ்நாட்டுல? திமுக இத்தனை வருஷமா ஆட்சியில் இல்லையா? இன்னைக்கு என்ன முத்தமிழ் முருகன் மாநாடு இன்னைக்கு ஏன் நடத்துறாங்க? ஏன் இப்போ கருணாநிதி இருக்கிறப்ப எல்லாம் முருகன் மாநாடு ஏன் நடத்தல? ஏன் நடத்தல சொல்லுங்க. அப்போ உண்மையிலேயே நடத்துறீங்களா, அரசியலுக்காக நடத்துறீங்களா சொல்லுங்க. எமர்ஜென்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஏன் அந்த சூழல் உருவாகுதுன்னா, அரசியல் சாசன புத்தகத்தை எடுத்துட்டு போய் பதவி பிரமாணம் பண்றான் காங்கிரஸ்காரன். என்ன தகுதி இருக்கு, என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன் காங்கிரஸ்க்கு. எமர்ஜென்சில என்ன? All fundamental rights were withdrawn. அரசியல் சாசனம் கொடுத்த அடிப்படை உரிமைகளை திரும்ப பெற்றுக்கொள்வதுதான் எமர்ஜென்சி. அதே மாதிரி அந்த அரசியல் சாசனம் செல்லாதுன்னு புது கான்ஸ்டியூஷன் எழுதுனது எமர்ஜென்சில. அம்பேத்கர் எழுதுன அரசியல் சாசனத்தை கம்ப்ளீட்டா அதை நல்லிஃபை பண்ணிட்டு புது கான்ஸ்டியூஷன் எழுதுனாங்க இந்திரா காந்தி அம்மா. அதுக்கப்புறம் ஜனதா கவர்மெண்ட் வந்து அதை செல்லாதுன்னு சொல்லி பழைய கான்ஸ்டியூஷன் எப்படி நம்ம கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில நிறைவேற்றினாங்களோ, அம்பேத்கர் எழுதினாரோ அதுதான் செல்லுபடி ஆகும்னு சொல்லி எழுபத்தி ஏழு ஜனதா கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் செஞ்சாங்க. அப்போ நமது அரசியல் முன்னோடிகள், அரசியல் தலைவர்கள், கான்ஸ்டியூஷனல் ஃபோர் ஃபாதர்ஸ், இவங்க எழுதுன கான்ஸ்டியூஷனை ரிஜெக்ட் பண்ண கட்சி காங்கிரஸ். நீ வந்து காங்கிரஸ் கட்சி வந்து அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை எடுத்து நான் பதவி பிரமாணம் பண்றேன், மோடினாலதான் இதுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொன்னா, அப்ப நான் நான் கோழிங்க குப்பையை கலருவேன், நானும் கலருவேன், நீ கலர்ற இல்ல நானும் கலருவேன்.
ஆனா இப்ப உங்களுடைய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறதே அழிக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்களே.
என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இடஒதுக்கீடு கூட நீங்க நீக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கு.
நாங்க எங்க நீக்கிறோம்னு சொன்னோம்?
ஆனா என்ன இருக்கு, தேவைப்படும் வரை இல்ல சார் இருக்குங்கிற அரசியல் இது அமைப்புல இருக்கு.
இட
இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நீங்க தேவைப்படும் வரை வச்சுக்கலாம், அதற்கு பிறகு தேவையில்லைங்கிறதும் இருக்கு. ஆனா அதற்கான சூழல் இருக்கா அப்படிங்கிறது தான் இப்ப இங்க பிரச்சனையா இருக்கு.
இட இடஒதுக்கீடுங்கிறது ரெண்டு வகையான இடஒதுக்கீடு இருக்குங்க. ஒன்று ப்ரொப்போர்ஷனல் ரெப்ரசன்டேஷன், இன்னொன்று இந்த மக்கள் மேல செயற்கையாக ஒரு இன்னபிலிட்டி திணிக்கப்பட்டிருக்கு, இம்போஸ்டு டிசபிலிட்டி அப்படிம்பாங்க. இம்போஸ்டு டிசபிலிட்டின்னா என்ன, நான் உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன். எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு போகலான்னு இருக்கு. நான் என்ன செய்யறேன், நான் ஒரு ஆதிக்க ஆதிக்க சக்தியா இருந்து, ஏய் நீங்களாம் இந்த ஜாதி, நீங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு வராதேன்னு சொல்றேன். அப்போ அவனுக்கு அந்த உரிமை மறுக்கப்படுதுல்ல. அப்படி ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் அவன் வாழ்ந்துட்டான்னா அவனுடைய ஜெனரேஷன்ஸ் எல்லாம் பின்தங்கி தானே இருக்கும், இல்லிட்ரேட் தானே இருப்பான். நான் நான் வந்து முன்னேறி முன்னேறிய நிலையில தானே போவேன். அப்போ அவன் மேலே நான் வந்து அவன் பின்தங்குவதற்கான விஷயங்களை திணிக்கிறேன் நான் என்னோட ஆதிக்க இதை மனப்பான்மையை பயன்படுத்தி. அது இம்போஸ்டு டிசபிலிட்டி. அப்படி ஒரு சமூக சூழல் இருக்கும்போது ரிசர்வேஷன் இல்லாமல் அவங்க மேலே வர முடியாது, நிச்சயம் வரணும். ஆனால் இப்போ நிறைய பேர் பேசுறது ப்ரொப்போர்ஷனல் ரிசர்வேஷன். ஏ நாங்கள் வந்து இருபது பர்சன்ட் இருக்கோம், எங்களுக்கு இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் இருக்கோம், ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு, நாங்கள் முஸ்லீம்ஸ் மூணு பர்சன்ட் இருக்கோம், எங்களுக்கு மூணு பர்சன்ட், ஆறு பர்சன்ட் இருக்கோம், மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு. இப்படி ப்ரொப்போர்ஷனல் ரிசர்வேஷன் இருக்குல்ல, இது வேற. இம்போஸ்டு டிசபிலிட்டி, அவனை வரலாற்று காரணிகளால் பின்தங்கின விஷயம் என்ன, அதனால அவனை ரிசர்வேஷன் கொடுத்து முன்னேற்றுறோம்னு சொல்றது தான் ஒரிஜினலா வந்தது. இப்போ பேசுற ரிசர்வேஷன் பாலிசிக்கும் அப்ப இருக்கிற ரிசர்வேஷன் பாலிசிக்கும் சம்பந்தமே கிடையாது. பிஜேபியை பொறுத்தவரை நாங்கள் ஆன்டி ரிசர்வேஷன் கிடையவே கிடையாது. நாங்கள் ரிசர்வேஷனை முழு இடஒதுக்கீட்டை முழு மனசா ஏற்றுக்கிறோம். தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது பெர்சன்ட் இடஒதுக்கீடு வந்த போது முதல் அறிக்கை அதை வாழ்த்தி பாராட்டி வரவேற்றது பாரதிய ஜனதா கட்சி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.